வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்து தைக்கிறோம். அது வந்து நமக்கு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அந்த டைமில் தான் நம்ம உட்காந்து தைக்க முடியுது அப்படின்னா, அந்த டைமில் நம்ம உட்காந்து தைக்கிற டைமில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக ப்ளவுஸை தைக்க முடியும். இப்போ ஒரு நாளைக்கு இப்போ நம்மளுக்கு டைம் கம்மியாக கிடைக்கிது அப்படின்னாலுமே சீக்கிரமாக நம்மளால் எப்படி தைச்சிட்டு அதுலேருந்து எந்திரிக்க முடியும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஏன்னா நமக்கு இரு பசங்க வீட்டில் இருக்குங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிடைக்கிற டைமில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தைக்க முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். இது வந்து அந்த மாதிரி இருக்கிற நம்மளுடைய வியூவர்ஸ்க்கோசம் தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கோசம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்குலாம் அந்த ப்ராப்ளம் கிடையாது. நிறைய நிறைய பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கோசமே நான் இதை உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு எடிட் பண்ணி போட்டிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். என்னென்னா நமக்கு வந்து எப்படி நமக்கு டைம் வந்து இருக்குது, அந்த டைமை எப்படி நம்ம கரெக்டான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நமக்கு வந்து நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு இருக்கிற டைமு நமக்கு வந்து ஒரு 2 மணி நேரமே 3 மணி நேரமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம கட்டிங் போட்டு ஆல்ரெடி ஆனால் எடுத்து வச்சுக்கணும். நம்ம மிஷினில் வந்து நம்ம உட்காரணும்னு நினைக்கிற டைமில் போய் நம்ம கட்டிங் போடக்கூடாது. இப்போ நம்ம கிடைக்கிற அந்த 3 மணி நேரம் டைமில் வந்து நம்ம அப்போ போய் கட்டிங் போட்டு அப்போ போய் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணோம்னா அந்தளவுக்கு நமக்கு தைக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் இன்னும் வந்து வேறு என்ன எக்ஸ்ட்ரா டைம் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அதாவது நைட்டில் பசங்களுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த மாதிரி டைமில் வந்து கட்டிங் போட்டு எடுத்து வச்சுருங்க. நம்ம காலையில் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டைம் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் உட்காடுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அப்போ வந்து நீங்கள் கட்டிங் போட பழகாதீங்க. ஏற்கனவே கட்டிங் போட்டு வச்சுருந்தா தான் உங்களுக்கு அந்த டைமை வந்து நம்ம கரெக்டான முறையில் பயன்படுத்திக்க முடியும். நீங்கள் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நம்மளால் நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளால் செய்ய முடியும். என்னென்னா இப்போ நம்ம மிஷினில் நீங்கள் உட்காடுறீங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸு நமக்கு கட்டிங் போட்டு இப்போ நம்ம கட்டிங் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த கட்டிங் போடும்போதே நம்ம எதையுமே வந்து மிஷின்கிட்ட உட்காந்து கட் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க. மிஷினில் வந்து உட்காந்தோம்னா அந்த பீசஸ் எல்லாம் எடுத்து எந்தெந்த பீசஸோ அந்தந்த பீசஸ்லாம் எடுத்து நம்ம தைக்கிற மாதிரி இருக்கணும். அது போல் மட்டும் நீங்கள் கட்டிங்கில் வந்து ப்ராப்பராக எல்லாத்தையும் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நெக் பீஸு, கொக்கி பீஸு, காஜா பீஸு இது எதுவுமே வந்து நம்ம மிஷின்கிட்ட வந்து உட்காந்து கட் பண்ணுற மாதிரி வச்சுக்காதீங்க. எல்லாமே நம்ம கட்டிங் போடும்போது எல்லாமே கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. அப்போ நம்ம தைக்கிற டைம் வந்து நமக்கு இன்னும் ஈஸியாக முடியும். அதே போல் நீங்கள் கட்டிங் போட்டு எடுத்து வைக்கும்போது மிஷின் மேலே நாளைக்கு காலைல வேணும்னு இன்றைக்கே நீங்கள் மிஷின் மேலே எடுத்து வச்சுருங்க. எடுத்து வைக்கும்போது அந்த எந்தெந்த ப்ளவுஸோ அந்தந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி நூலை வந்து கட்டி வைக்கிறீங்க பார்த்தீங்களா, ஒரு ஒரு ஜாக்கெட்டை அந்த ஜாக்கெட்டுக்குள்ளார அந்தந்த நூலையும் சொருவி வச்சுடுங்க. அப்போ நீங்கள் காலைல வந்து உட்காரும்போது உங்களுடைய மொபைலோ இல்லை வந்து உங்கள் பக்கத்தில் அலாரம் இருக்குன்னா நீங்கள் டைமிங்கை பார்த்துட்டு உட்காருங்க. ஒரு ஜாக்கெட்டுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த டைமை நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே இப்போது நீங்கள் ஒரு ப்ளவுஸ் நீங்கள் டைம் பார்த்து நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ப்ளவுஸுக்கும் அதே போல் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மைண்டு அந்த டைமை தேடி போக ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இப்போது ஒரு ப்ளவுஸ் வந்து சாதா ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 20 நிமிஷம், நம்ம ஒரு அரை மணி நேரம் நினச்சி நம்ம தைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம இந்த மாதிரி டைமை வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தைக்கும்போது ஒரு 20-25 நிமிஷத்துக்குள்ளார தைச்சிட முடியும். புரியுதுங்களா? உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். எனக்குலாம் வந்து சாதா ப்ளவுஸ்லாம் சீக்கிரமாகவே முடிச்சிடுவேன். லைனிங் ப்ளவுஸு எனக்கு 25 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும். இப்போ சாதா ப்ளவுஸ்னால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிச்சிடுவோம். நான் வந்து தைக்கிற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் அவங்கவுங்க ஒரு ஒரு தைக்கிற மெத்தடு ஸ்டைல் அந்த மாதிரி இருக்குது இல்லையா? அவங்கவுங்க பழகி வச்சுருக்கிற மெத்தடில் தான் நமக்கு தைக்கிறதுக்கு ஃபாஸ்ட்டு வரும் இல்லையா? அதுபோல் நீங்களும் உங்களுடைய மெத்தட் நீங்கள் இது பழகி வச்சுருப்பீங்க. அந்த மெத்தடில் நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்க முடியும். இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க யூடியூப்பில் வந்து ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து தைக்க ஆரம்பிப்பாங்க, கட்டிங் போடுவாங்க. அதை வந்து நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதிலே வந்து உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஏன்னா நானுமே அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். எனக்கு எது அதில் ஓகேவாக வருது, அப்படி நமக்கு கரெக்டாக வருது, நம்ம கட்டிங் போடுற ஸ்டைல் வந்து அது நமக்கு கரெக்டாக வருதான்னு பார்த்துட்டு அது கரெக்டாக வந்துச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் அதில் இருக்கிற மாதிரியாவே நம்ம நம்ம ஸ்டைலை மாற்றிக்குவோம். அப்படி தானே? நான் அப்படி தான் இருந்திருக்கிறேன். அதுலேருந்து நான் நிறைய வந்து எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அதெல்லாம் ஒரு சில வீடியோலாம் பார்த்துட்டு நான் கரெக்ட் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி தான் நான் டைமை வந்து சீக்கிரமாகவே எனக்கு இப்போ ஒரு ப்ளவுஸை வந்து உட்காந்து நான் டைமிங் பார்த்து தைக்கும்போது அடுத்த ப்ளவுஸ் நம்ம எடுக்கும்போது நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக டைமை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இது போல் நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்மளால் இப்போது நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம வந்து ஒரு 5 ஜாக்கெட் 6 ஜாக்கெட் வெட்டி வச்சுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் அந்த ப்ளவுஸை எல்லாத்தையுமே முடித்து எடுத்து வைக்க முடியும் நமக்கு. புரியுதுங்களா? இல்லை நம்ம வந்து டிவி பார்த்துக்கிட்டோ இல்லை மொபைல் பார்த்துக்கிட்டோ இல்லை பசங்களை கவனிச்சிக்கிட்டோ இப்படியே நம்ம உட்காந்து நம்ம அதில் தைக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளால் நீங்கள் எடுத்து வெட்டி வச்சிருந்த ப்ளவுஸை எல்லாத்தையுமே நம்மளால் தைக்க முடியாது. அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம நினைக்கிற டைம் நம்ம நினைக்கிறது தான், நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அப்படி தான். இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே முடித்து நம்ம இன்றைக்கி ஒரு ஆள் ஒருத்தவங்க துணியாச்சும் நம்ம முடித்து எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி மனசில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஆகிடுங்க. ஃபிக்ஸ் ஆகிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை மீறி அந்த அந்த எண்ணம் வந்து நம்மளை இழுத்துக்கிட்டு போகும். அதனால் எப்பயுமே நீங்கள் இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டைமிங் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டைமிங் வந்து நமக்கு போனால் மட்டும் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது இல்லையா? நம்ம எது ஒன்றாலும் நம்மளால் காசு பணமாக இருந்தாலும் சரி தான் சம்பாரிச்சிட முடியும். வேறு வேறு எதனா பொருள் வேணும்னாலும் நம்மளால் சம்பாரித்து வாங்கிட முடியும். ஆனால் நம்ம வாங்க முடியாதது ஒன்றே ஒன்று என்னன்னா டைமிங் தான். நமக்கு திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம்னு பார்த்தா அந்த டைம் தான். அந்த டைம் நமக்கு கிடைக்கும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும் இல்லையா? அதனால் எப்படி நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் நம்மளால் தைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம தைச்சி எடுத்துகிட்டு இடைய வந்தீங்கன்னா அடுத்த கஸ்டமர் ப்ளவுஸ் நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். புரியுதுங்களா? அதுபோல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்றதையும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கட்டிங் வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு இதுலேருந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எப்படி உங்களுக்கு ஈஸியாக இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்துடுச்சு. இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லாருக்கும் நன்றி. பாய்.